உசுரா நான் இருக்க உன் மேலதான், மரக்கிள மேல ஊஞ்சல் கட்டி.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் பக்கத்துல செருகுடிங்கிற கிராமத்துல பாத்தீங்கன்னா அக்காவுடைய குரல் வளம் வந்து எப்படி இருக்குன்ட்டு பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அக்காவோட குரல் வளம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம village boy channel YouTube channel வந்து வெளிப்படையா கொடுக்க போற நண்பர்களே. மறக்காம அக்கா பாடி முடிச்சோன்னா அக்காவோட குரல் வளம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அக்காவோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அபிநயா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்கா, இப்ப பாட்டுலாம் நீங்க வந்து நல்லா பாடுவீங்களாக்கா?
ஓரளவுக்கு பாடுவேன்ப்பா, நல்லாவே பாடுவேன்.
நல்லா பாடுவீங்க. சரி, இப்ப எந்த மாதிரி பாட்டுலாம்க்கா நீங்க பாடுவீங்க?
எல்லா பாட்டும் பாடுவேன். ஆனா இந்த கிராமிய பாடல் வந்து கொஞ்சம் ஈடுபாட்டோட, அதிக ஈடுபாட்டோட பாடுவேன்.
அந்த மத்த பாடல்களோட இந்த கிராமத்து பாடல்லாம் கொஞ்சம் நல்லா பாடுவீங்க.
கிராமிய பாட்டு. நல்லா பாடுவேன்.
சரி, எத்தனை பாட்டு சும்மா மேக்ஸில பாடிருப்பீங்க?
தனிப்பட்ட பாட்டு எதுவும் இல்ல. லைட் மியூசிக்ல எல்லாம் ஓரளவுக்கு பாடிருக்கேன்.
ஓரளவுக்கு பாடிருக்கீங்க. ஆனா அந்த அளவுக்கு ரீச் ஆகல, மக்கள் பார்வைக்கு போகல.
ரீச் ஆகல. ஆமா.
சரி, நம்மளுடைய சேனல்ல ஏதாவது போட்டு ஏதோ என்னால முடிஞ்ச உதவி.
ஆமா. கண்டிப்பா.
சரிங்களா? அதனால இங்க வீடு கட்ட வந்தேன்.
சரி,
வீடு நல்லபடியா கட்டி முடிச்சாச்சு. சரி, உங்களுடைய வாய்ப்பும் இதுல பயன்படுத்திங்க. சரிங்களா? இப்ப எப்படி நம்ம வந்து இப்ப பாடிடலாமா?
கண்டிப்பா பாடிடுவோம்.
சரிக்கா, வாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் அபிநயா. உங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாட போறேன். கேட்டு அதற்கான பதில சொல்லுங்க. ஓகேவாப்பா?
பாடுங்க.
உசுரா நான் இருக்க உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சும், என்ன விட்டு உன்னை பிரிச்சும், ஆண்டவனும் ஆடுகின்றான் நாடகம் தானே. உசுரா நான் இருக்க உன் மேலதானே. கார்த்திகை மாசம் கட்டில் சத்தம் கேட்டா மாமா, ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும். ஏன் கட்டிய ராசா கண்ணு மறையும் முன்னே நானும் பொட்டோடும் பூவோடும் போய் சேர வேணும். புள்ள குட்டி வேணா எனக்கு, நீதான் புள்ள, உண்மைதான் ஒன்ன தவிர வேற இல்ல. கோயில் ஒண்ணு கட்டி வச்சு நெஞ்சுக்குள்ள கோபம் வேணா ராசா அட என் பேருல முதலெழுத்து நீ தர வேணும் மாமா. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சும், என்ன விட்டு உன்னை பிரிச்சும், ஆண்டவன் தானே என்றான் நாடகம் தானே. உசுரா நான் இருக்க உன் மேலதானே. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட அபிப்பிராயத்தை எனக்கு சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்கள் அபிநயா.